ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் நின்று நிலவட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு கிளை நடத்தி வரும் ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் சார்பாக விடுதலை யுத்தமும் சிந்திய இஸ்லாமிய பெண்களின் ரத்தமும் என்ற தலைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த மாபெரும் கண்காட்சி அரங்கத்தில் நான் தேர்வு செய்திருக்கும் சுதந்திர போராட்ட வீராங்கனை பேகம் ஐஜாஸ் ரசூல். இந்திய சுதந்திரம் என்பது பலரின் விடாமுயற்சியினாலும் தியாகத்தினாலும் கிடைத்தது என்பதை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். சுதந்திர போராட்ட வரலாறுகளை புரட்டி பார்த்தால் இந்திய சுதந்திரத்திற்கு அடித்தளமும் பொருள் வசதியும் அளித்ததில் இஸ்லாமியர்கள் பெரும் பங்கு வகிக்கின்றனர். கிட்டத்தட்ட 2 நூற்றாண்டுகள் 1757 முதல் 1947 வரை நடைபெற்ற இந்த போராட்டங்களில் ஆண்கள் மட்டும் இல்லாமல் பல பெண்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முஸ்லிம் பெண்களும் பெரும் பங்கு வகிக்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் பேகம் ஐஜாஸ் ரசூல். இவர் 1909ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் தேதி பஞ்சாபில் ஹ சுல்தானாவுக்கும் மகளாக பிறந்தார். இவர் 1929ஆம் ஆண்டு ஹர்தயா மாவட்டத்தில் உள்ள சண்டிலாவின் தாலுக்தார் நவாப் ரசூலை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் முடிந்து 2 ஆண்டுகளுக்கு பிறகு 1931ஆம் ஆண்டு பேகம் ரசூலின் தந்தை இறந்தார். அதன் பிறகு பேகம் ரசூல் சண்டிலாவிற்கு அழைத்து செல்லப்பட்டார். அதுதான் அவர்கள் வாழ்வின் வீடாகவும் அவர்கள் இறந்த பிறகு புதைக்கப்பட்ட இடமாகவும் இருந்தது. பேகம் ரசூல் தனது கணவரின் பெயருக்கு பிறகு பேகம் ஐஜாஸ் ரசூல் என்று அழைக்கப்பட்டார். சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட இவர் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 1935ஆம் ஆண்டு இயற்றப்பட்டதன் மூலம் தம்பதியினர் முஸ்லிம் லீகில் இணைந்து தேர்தல் அரசியலில் நுழைந்தனர். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய குழுவில் இருந்த ஒரு முஸ்லிம் பெண். 1937ஆம் ஆண்டு தேர்தல்களில் இடஒதுக்கீடு இல்லாத இடத்திலிருந்து வெற்றிகரமாக போட்டியிட்டு யூபி சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சில பெண்களில் இவரும் ஒருவர். 1952ஆம் ஆண்டு வரை இவர் உறுப்பினராக இருந்தார். 1937 முதல் 1941 வரை இவர் கவுன்சிலின் துணைத் தலைவராக பதவியேற்றார். இவரது குடும்ப பின்னணி இல்லாத போதிலும் ஜமீன்தாரி ஒழிப்புக்கான வலுவான ஆதரவிற்காக இவர் அறியப்பட்டார். மதத்தின் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு தனி தொகுதிகள் வேண்டும் என்ற கோரிக்கையை இவர் எதிர்த்தார். 1946ஆம் தேர்தல்களில் இந்திய அரசியல் அமைப்பு சபையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார் மற்றும் இறுதியாக இணைந்த 28 முஸ்லீம் லீக் உறுப்பினர்களில் இவரும் ஒருவர். சட்டமன்றத்தில் இருந்த ஒரே முஸ்லிம் பெண் இவர்தான். 1950ஆம் ஆண்டு முஸ்லீம் லீக் கலைக்கப்பட்டு காங்கிரஸில் இணைந்தார். 1969 முதல் 1971 வரை உத்தரப்பிரதேச அமைச்சராக பதவி வகித்தார். 2000ஆம் ஆண்டு இவரது சமூக பணிக்கான பங்களிப்பிற்காக இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. இந்திய பிரிவினையுடன் ஒரு சில முஸ்லீம் லீக் உறுப்பினர்கள் மட்டுமே இந்திய அரசியல் அமைப்பு சபையில் இணைந்தனர். பிரதிநிதி குழுவின் துணைத் தலைவராகவும் இந்திய அரசியலமைப்பு சபை எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் இவர் பதவியேற்றார். கட்சி தலைவரான காலி குசாமான் பாகிஸ்தானுக்கு சென்ற பிறகு பேகம் ஐஜாஸ் ரசூல் முஸ்லிம் லீகுக்கு தலைவரானார். சிறுபான்மை உரிமைகள் வரைவு துணைக்குழுவின் உறுப்பினரானார். மத சிறுபான்மையினரிடமிருந்து இடஒதுக்கீடு கோரிக்கையை தானாக முன்வந்து கைவிட முஸ்லிம் தலைமைகளிடையே ஒருமித்த கருத்தை உருவாக்குவதில் பேகம் ஐஜாஸ் ரசூல் பெரும் பங்கு வகிக்கின்றார்.
வரைவு துணைக்குழுவின் கூட்டத்தில் சிறுபான்மையினரின் உரிமைகள் தொடர்பான விவாதத்தின் போது முஸ்லிம்களுக்கு தனி தொகுதிகள் வேண்டும் என்ற ஆதரவை இவர் எதிர்த்தார். சிறுபான்மையினரை பெரும்பான்மையினரிடமிருந்து காக்கும் சுய அழிவு ஆயுதம் என்ற யோசனையை மேற்கோள் காட்டினார். 1949ஆம் தேர்தல்களில் தொகுதிகள் தக்கவைத்துக் கொள்வதற்காக முஸ்லிம் லீக் உறுப்பினர்கள் பேகம் ஐஜாஸ் ரசூலின் கோரிக்கையை ஏற்க வந்தனர். இவ்வாறு பரவலாக பயணித்த பேகம் ஐஜாஸ் ரசூல் ஜப்பான் பிரதமரின் நல்லெண்ண குழுவின் உறுப்பினராகவும் குர்திக் நாடாளுமன்ற குழுவின் உறுப்பினராகவும் இருந்தார். இவரது சுயசரிதை பர்தா முதல் பாராளுமன்ற வரை என்ற இந்திய அரசியலில் ஒரு முஸ்லிம் பெண் என்று தன் வரலாற்றை விவரிக்கின்றார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் அம்பேத்கர் என்று நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய குழுவில் உள்ள ஒருவர் தான் பேகம் ஐஜாஸ் ரசூல். இவரை பற்றி யாருக்கு தெரியும்? இனிவரும் இஸ்லாமிய பெண்களின் வரலாறுகளை இனிவரும் சமூகத்தாருக்கு எடுத்துக்காட்டுதலாகவும் வழிகாட்டுதலாகவும் எடுத்துரைத்து புதைக்கப்பட்ட வரலாறுகளுக்கு புத்துயிர் கொடுப்போம். வரலாற்றை கற்போம், பிறருக்கும் கற்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.